அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை பட்டியலிட்ட போது விடியா திமுக ஒரு திட்டத்தையாவது கொண்டு வந்தோம் என சொல்ல முடியுமா என முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் பொள்ளாச்சி அடுத்த வடசித்தூர் பகுதியில் நடைபெற்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்பி வேலுமணி, முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் மற்றும் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் தாமோதரன் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். மேலும் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் சிறப்புரையாற்றிய முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி, அதிமுக ஆட்சியில் கோவை மாவட்டத்தில் சாலை வசதி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து சிறந்த வளர்ச்சி மாவட்டமாக மாற்றியுள்ளதாக பெருமையுடன் தெரிவித்தார்.
மாவட்டத்தையே மாத்தி காமிச்சிருக்கோம். வடசித்தூர் மட்டுமல்ல, பொள்ளாச்சி தொகுதி மட்டுமல்ல, வால்பாறை மட்டுமல்ல, கோயம்புத்தூர் தொகுதி 11 தொகுதியும் அதிகமான திட்டங்கள் கொண்டு இருக்கிறோம். இந்த ரோடு மட்டுமல்ல, கோயம்புத்தூர் எல்லா சாலைகளும் நான் அமைச்சோம். 2012 அம்மா ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் எந்த சாலைகளும் அகலப்படுத்தப்படல, சென்ட்ரல் லைட் போடல, டிவைடர் வச்சு போடல. பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் முக்கிய சாலைகள் எது எது சாலைகள்? இன்னைக்கு Pollachi road, Palakkad main road, Trichy road, Avinashi road, Sathy road, Mettupalayam road, Thondamuthur road, Siruvani road, இதுதான் முக்கியமான ரோடு. எல்லா சாலைகளும் நாங்க போட்டோம். எல்லா பாலங்களும் கட்டி, இதுக்கு மட்டும் 6-7 பாலங்கள் கட்டி இருக்கு பொள்ளாச்சி ரோடு. எல்லா பாலங்களும் மேட்டுப்பாளையம் ரோடு இருக்கு. இப்ப எல்லா பாலங்களும் முடிஞ்சு வச்சுக்கிறது. எப்ப எல்லா பாலங்களும் எடப்பாடி கொடுத்தார், அம்மா இருக்கும்போது கொடுத்தாங்க. எடப்பாடி IAS minister, அதுக்கப்புறம் கேட்ட பாலங்கள்லாம் கொடுத்தார். கோயம்புத்தூர் மாத்தி அமைச்சிருக்கோம். இதுக்கு மேல சென்னையில பாலங்கள் அதிகமா இருக்கும், அதை விட அதிகமா இன்னைக்கு பாலங்கள் கட்டியிருக்கோம். இன்னும் நம்ம கோட்டத்துக்குள்ள கட்டிட்டு இருக்காங்க.
விடியா ஆட்சியில் அதிகரித்துள்ள மின்கட்டண உயர்வால் அனைத்து தொழில்களும் சீரழிந்து விட்ட நிலையில் புதிதாக தொழில் ஈர்ப்பு மாநாட்டை பொம்மை முதலமைச்சர் நடத்தியிருப்பது வேடிக்கையாக உள்ளது என முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி விமர்சித்தார்.
இன்னும் கரண்ட் பில் தொழிலாளர் யாரு தொழில் செய்ய முடியுங்க? எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் மஞ்சள் நிறைய ஃபேக்டரி எல்லாம் இருக்கு. யாரும் தொழில் செய்ய முடியாது. பீக் ஹவர்ஸ் சொல்லி 8 மணி நேரம் போட்டிருக்காங்க. எங்கேயுமே எந்த மில்லு ஓடல. கோயம்புத்தூர் பூரா எல்லாம் முடியும். கோயம்புத்தூர் மட்டும் தமிழ்நாடு பூரா எல்லா ஃபேக்டரி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலக முதலீட்டு மாநாடு நடத்துறாங்க. எல்லாம் நடி இருக்கிறவங்களே பிச்சுட்டு ஓடுறாங்க.
அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த திட்டங்களை பட்டியலிட்ட போது ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளான நிலையில் ஒரு திட்டத்தையாவது கொண்டு வந்தோம் என விடியா திமுக சொல்ல முடியுமா என முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி கேள்வி எழுப்பினார்.
முடிக்க முடியாத திட்டங்கள். அவனா தத்திக்கிற திட்டம் 70 ஆண்டு கால பிரச்சனை முடிச்சு கொடுத்தா எடப்பாடியார் வந்து. அதே போல ஏர்போர்ட் விரிவாக்க கோயம்புத்தூர்ல 20 ஆண்டு கால பிரச்சனை, அது முடிச்சு கொடுத்தோம். நில எடுப்பு எடுத்தாச்சு, நில அது கூட முடிக்கல. நம்ம கொண்டு வந்த திட்டங்களை கூட இன்னைக்கு திமுக முடிக்கல. நான் இவ்வளவு சொல்றேன், திமுக இங்க இருக்கிற திமுக இன்னைக்கு வந்திருக்கிறீங்க, முதலமைச்சர் இருக்கிறீங்க, இன்னைக்குதான் உங்க இளைய தலைமை உதயநிதி ஸ்டாலின் சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு திட்டம் வாங்கி கொடுத்து சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு திட்டம், இவ்வளவு திட்டம் அடிக்கிற ஒரே ஒரு திட்டம் திமுக கார ஒரு திட்டத்தை நீ கொண்டு வந்து சொல்லு பார்ப்போம். எதுவுமே செய்யாம 3 வருஷம் ஓட்டிட்டான். 3 வருஷம் எதுவுமே செய்யாம எதுவுமே தெரியாம ஒரு முதலமைச்சராக இருந்து 3 வருஷம்.
ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டவர்கள் எல்லாம் ஏண்டா ஓட்டு போட்டோம் என தற்போது புலம்பி வருவதுடன் விடியா திமுகவிற்கு ஆதரவாக இருந்த அரசு அதிகாரிகளை பொம்மை முதல்வரின் ஆட்சியை கண்டு வெறுத்து போய்விட்டதாகவும் முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி தெரிவித்தார்.
தேர்தல் நேரத்தில் தேர்தல் முடிஞ்சு பதவி ஏற்கும் போது மு க ஸ்டாலின் சொன்னார், நான் முதலமைச்சராக பதவி ஏற்கிறேன், ஓட்டு போட்டவர்களுக்கும் ஓட்டு போடாதவர்கள் ஏன் எனக்கு ஓட்டு போடவில்லை என்று சிந்திக்கிற மாதிரி நான் இருப்பேன்னு சொன்னார். இன்னைக்கு திமுக உதவி செய்ய ஓட்டு போட்டவர் ஏன் ஓட்டு போடணும்னு நினைச்சிட்டு இருக்கான். இது என்ன இல்லையா? இதுதான் நிலைமை. ஆகவே இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க. என்னென்று, ஏழைகள், நடுத்தர வர்க்கம், தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள் அத்தனை பேர் முடிவு பண்ணிட்டாங்க, திமுக இனி வரக்கூடாது. இது மட்டுமல்ல, எப்பவுமே திமுக ஓட்டு போட்டிருப்பாங்க அரசு டீச்சர்ஸ் எல்லாம், அவங்களே முடிவு திமுக வரவே கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் திமுக வரக்கூடாது, மு க ஸ்டாலின் இறங்கணும், ஒரே குரல் ஒட்டுமொத்தமாக எடப்பாடியார் முதலமைச்சர் வரணும், தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் அப்பதான் சொல்லி போட்டு ஒட்டுமொத்தம் முடிவு பண்ணிட்டாங்க. இதுதான் நிலை தமிழ்நாட்டு.
சமூக வலைதளங்களில் சமூக பிரச்சினைகளை பதிவிட்டால் அதிமுகவினர் மீது பொய் வழக்கு போடும் விடியா அரசின் ஏவல் துறைக்கு கடும் கண்டனம் தெரிவித்த அவர் காவல்துறை நேர்மையாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
ஆனா காவல்துறை சிந்தித்துங்க, மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்குறீங்க, செயின் பறிக்கலாம். நேற்று கூட 3 பேர் தொடர்ந்து செயின் பறிச்சிருக்கலாம், அதெல்லாம் புடிங்க, கஞ்சா விற்கிறவனை புடிங்க, அப்பாவி மக்கள்லாம் மேல கட்சிக்கார மேல கேஸ் போட்டு நிறுத்துங்க. 2 வருஷம் தான் இந்த ஆட்சி போயிடும், எடப்பாடி முதலமைச்சர் வருவாரு. நியாயப்படி நாங்க எப்படி போலீஸ் நல்லா மரியாதையா வச்சிருந்தோம், அந்த மரியாதையை காப்பாத்துங்க. என் கட்சிக்காரன் தொட்டைனா அது நடக்காது, வேற மாதிரி இருக்கும். பாத்து தயவு செஞ்சு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்ப ஒரு ஐடிவி ஒரு பதிவு போட்டா பொள்ளாச்சியில வந்து கைது பண்ணிட்டு போறீங்க. இந்த அருண் நம்முடைய தம்பி மேல தொடர்ந்து பொய் வழக்கு போறீங்க. எதுக்கு போடுறீங்க? என்ன பயம் உங்களுக்கு? மீறி மீறி போனா என்ன பண்ணுவான்? ஒரு டிரான்ஸ்பர் பண்ணுவான்.
நீங்க டிரான்ஸ்பர் உங்களை என்ன பதவியில் என்ன பண்ண முடியும்? நீங்க கம்பீரமா இருந்து பணியாற்ற. நாங்க அப்படித்தான் எங்க மேல எங்க இருக்கு அங்க இருக்கும்போது தொந்தரவு பண்ணுமா? எங்க கட்சிக்காரன் தொந்தரவு பண்ணானா? ஆகவே காவல்துறை பொறுத்த அளவுக்கு பொதுமக்களுக்காகத்தான் காவல்துறை. திமுக காரனுக்கும் இந்த அரசாங்கத்துக்கு அடிமையா இருக்கக்கூடாது.
முன்னதாக சிறப்புரையாற்றிய முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன், அதிமுக ஆட்சியில் ஆழியார் பரம்பிக்குளம் மூலம் தண்ணீர் கிடைக்க ஏற்பாடு செய்திருந்த நிலையில் இந்த திட்டத்தை விடியா திமுக அரசு முறையாக செயல்படுத்தாமல் கிடப்பில் போட்டதால் தற்போது விவசாயிகள் தண்ணீர் இல்லாமல் அவதியடைந்து வருவதாக தெரிவித்தார்.
எடப்பாடியாருடைய தலைமையில நானும் நம்முடைய அமைச்சர் வேலுமணி அவர்களும் நம்முடைய முதலமைச்சரை அழைத்துக் கொண்டு திருவனந்தபுரம் போனோம். பேச்சுவார்த்தை நடத்தினோம். பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சு போச்சு. பாண்டியாறு புன்னம்புழா திட்டத்துக்கும் பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு. பரம்பிக்குள ஆழியார் திட்டத்துக்கும் பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த விடியா திமுக ஆட்சியரை செயல்படுத்தாமல் கிடப்புல போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த திட்டம் முடிந்திருந்தால் வடசித்தூருக்கு மேற்கு பகுதி, வடக்கு பகுதி எல்லாம் காரச்சேரி அனைத்து கிராமங்களும் அம்பராம பரம்பிக்குள ஆழியார் தண்ணீர் பாசனம் கிடைத்திருக்கும். நிச்சயமாக எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தவுடன் கண்டிப்பாக விடுபட்டு போன பகுதிகள் இந்த ஆனமலையாறு நல்லாறு திட்டம் நிறைவேற்றப்பட்டு, அதே போல இந்த விடுபட்டு போன பகுதிகள் அனைத்தும் பரம்பிக்குள ஆழியார் பாசனத்தில் சேர்க்கப்படும்.